இந்தியாவுக்கு எதிரான மோதலின் போது பாகிஸ்தான் மிக மோசமான இழப்புகளை சந்தித்திருந்தது. பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாக மிக மோசமாக இருப்பது எல்லோருக்கும் தெரியும். உலக நாடுகளிடம் பிச்சை எடுத்து வருகிறது. மதத்தை வைத்து உலக நாடுகளிடம் பணம் வாங்கிவிடலாம் என நினைத்த பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டின இஸ்லாமிய நாடுகள். அவர்கள் கைவிரித்த நிலையில் I M F, ஆசிய வளர்ச்சி வங்கி என ஒவ்வொரு அமைப்பிடமும் பாகிஸ்தான் கையேந்தி வருகிறது. அதே நேரம் உதவியாக பெறும் நிதியை பாகிஸ்தான் வளர்ச்சிக்கு செலவு செய்ய மறுத்து வருவது பொருளாதாரத்தை மேலும் மோசமாக்கியே வருகிறது. மேலும் மதம் என்ற பெயரால் அண்டை நாடுகளை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி வருகிறது. நம் நாட்டின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெளிப்படையாக கண்டித்த அஜர்பைஜான் நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தது. ஆனால் பாகிஸ்தானும் துருக்கியும் சேர்ந்து இப்போது அஜர்பைஜானை ஏமாற்றியுள்ளது. பாகிஸ்தான் அஜர்பைஜானுக்கு நாற்பது ஜே எஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானங்களை வழங்கும். இந்த ஒப்பந்தம் வழியாகத்தான் பாகிஸ்தான் அஜர்பைஜானை ஏமாற்றியுள்ளது. ஜே எஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானம் ஒன்றின் விலை என்பது முப்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். ஆனால் தற்போது பாகிஸ்தான் அந்த போர் விமானத்தை ஒன்று புள்ளி இரண்டு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ள பாகிஸ்தானுக்கு துருக்கி உதவி செய்துள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானும் துருக்கியும் சேர்ந்து அஜர்பைஜானை ஏமாற்றியுள்ளது. இதனால் பாகிஸ்தான் துருக்கியை நம்பிய அஜர்பைஜானுக்கு பல மில்லியன் டாலருக்கு இழப்பு ஏற்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இப்போது அமெரிக்காவிடம் சென்று பாகிஸ்தான் உதவி கோரியுள்ளது. அதுவும் ராணுவ உதவியை கேட்டுள்ளது. இந்தியாவின் வான்வழி தாக்குதலை எதிர்கொள்ள ஆயுதங்களை தருமாறு அமெரிக்காவிடம் போய் பாகிஸ்தான் கெஞ்சி வருகிறது. இதற்காக பதிமூன்று பேர் கொண்ட பாகிஸ்தான் குழு நேரடியாக அமெரிக்கா சென்று அதிநவீன ஆயுதங்களை வழங்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுத்துள்ளது. தங்களுக்கு விமான பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்களை விற்பனை செய்யுமாறு பாகிஸ்தான் அமைச்சர் முசாடிக் மாலிக் நேரடியாக அமெரிக்காவுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமலேயே பாகிஸ்தான் சரணடைந்தது. ஆனால் உள்நாட்டில் ஏதோ மோதலில் வெற்றியடைந்தது போல பாகிஸ்தான் பொய் செய்திகளை பரப்பி போலியான வெற்றியை கொண்டாடியது. ஆனால் இப்போது தங்களிடம் ஆயுதம் இல்லை, அமெரிக்காதான் ஆயுதம் தர வேண்டும் என கிட்டத்தட்ட வெளிப்படையாகவே கோரிக்கை விடுத்துள்ளது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது தொடர்பான முசாடிக் மாலிக் வீடியோ இணையதளத்தில் பரவி வருகிறது. அதில் மாலிக் இந்தியா எண்பது விமானங்களுடன் நானூறு ஏவுகணைகளை பயன்படுத்தியது. அவற்றில் சில அணு ஆயுதங்களை சுமக்கும் திறன் கொண்டவை. எங்களிடம் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இல்லை என்றால் நாங்கள் அழிந்து போயிருப்போம். இந்தியா பயன்படுத்திய தொழில்நுட்பம் மிகவும் மேம்பட்டதாக இருந்தது. எனவே அந்த தொழில்நுட்பங்களை எங்களுக்கும் கொடுங்கள், நாங்கள் உங்களிடமிருந்தே வாங்குகிறோம் என்று அமெரிக்க அதிகாரிகள் மத்தியில் பேசியிருந்தார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா மீது பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்த முயன்றது. ஆனால் அதை முறியடித்த இந்தியா பாகிஸ்தான் மீது சரமாரி தாக்குதலை நடத்தியது. இந்தியாவின் எல்லை பகுதிகளை தாக்கவே பாகிஸ்தான் திணறிய நிலையில் இந்திய பாதுகாப்பு படை பாகிஸ்தான் ராணுவ தலைமையிடமான ராவல்பிண்டியையே தாக்கியது. இதை அந்நாட்டு பிரதமர் Shehbaz Sharif உறுதி செய்திருந்தார். இந்தியாவுக்கு பதிலடி தருவோம் என வீர வசனம் பேசிய பாகிஸ்தான் தற்போது அமெரிக்காவிடம் கெஞ்சி கூத்தாடுகிறது. மோடி பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டுவோம் என கூறியது தற்போது நடந்துவிட்டது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.